அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தைராய்டு எதனால் வருகிறது, காரணம் மற்றும் அதற்கான வழிகள் என்ன, என்னென்ன உணவு முறைகள் நம்ம பின்பற்றணும், எதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் தைராய்டு பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன். பட் நண்பர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் சில டவுட்ஸ் கேட்டதுனால சரி முழுமையாக ஒரு வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த வீடியோ நான் இப்போ போட போடுறேன். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தைராய்டுனால நம்ம நம்மளால் என்னென்னலாம் தடுக்க முடியும், எந்த மாதிரி உணவு முறைகள் எடுக்கணும், எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன், பாருங்கள். சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா பொதுவாக தைராய்டு வந்து நம்ம மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி உலக தைராய்டு தினம்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போ அது இதனால் இதுக்கு வந்து நிறையா அந்த டேட்டில் வந்து நிறையா அவேர்னஸ் ப்ரோக்ராம், நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து ஃப்ரீ செக்கிங் நிறையா பண்ணுவாங்க. ஸோ இது பேசிக்காக நடக்கிறது. ஸோ மூன்றில் ஒரு பங்கு பேருக்கு தைராய்டு இருப்பது தெரியாது. இப்போ தைராய்டு பிரச்சனை, இப்போ ஒரு ஏதாவது ஒரு உடம்புல நமக்கு வலியோ, ஏதாவது ஒரு காய்ச்சல், ஃபீவர் எது வந்தாலும் நமக்கு காய்ச்சலோ சளியோ இருமல் எது வந்தாலும் நமக்கு காயங்கள் எது வந்தாலும் நமக்கு தெரியும். பட் தைராய்டு வந்துருச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சிலர் நாள் மட்டும் தான் ஒரு டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். ஸோ நமக்கு இதனால தான் நமக்கு இது பிரச்சனை இருக்குது, ஸோ நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. பட் தைராய்டு பிரச்சனை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து அந்தளவுக்கு சீக்கிரமாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நம்ம நிறைய பேர் வந்து இதனால் வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ தைராய்டு பிரச்சனை எதனால் வருகிறது என்பதை இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். தைராய்டு தைராய்டு பொறுத்த வரைக்கும் இதை நம்ம முழுசாக தடுக்க முடியுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியாது. ஆனால் அந்த தைராய்டு பிரச்சனை வந்து நம்ம கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முயற்சி பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் தடுக்க முடியும். சரிங்களா? கருவுற்றிருக்கும் பெண்கள் மற்றும் குழந்தை பெற்ற பெண்களுக்கு முதல் மூன்று மாதத்தில் நாற்பத்தி நான்கு சதவீதம் பேருக்கு தைராய்டு சுரப்பி குறைபாடு உண்டாகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அந்த தைராய்டு சுரப்பி குறைபாடும் ஏற்படுகிறது. இது வந்து இதுவும் ஒரு பிரச்சனை தான். சரிங்களா? குழந்தை பெற்ற பிறகு பெண்களுக்கு முதல் மூன்று மாதத்திற்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கருவுற்றிருக்கும் பெண்கள், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் இந்த பாதிப்பு வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போது தைராய்டு பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி நம்ம உணவு முறைகள், நம்ம எப்படி நம்ம உடம்பை ஹெல்த்தியாக பார்த்துக்கிறோம், நம்ம எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து ப்ராப்ளம் வருது. இப்போ ஒருத்தருக்கு காய்ச்சல் சளி வருது அப்படின்னா நம்ம வாட்டர் சேர்ந்து நம்ம சொல்லுவோம் தண்ணி சேரல, இந்த ஊருக்கு போய் அங்கே தண்ணி குடித்தோம் அதனால் சேரல, நம்ம இந்த ஃபுட் எடுத்தோம், இல்லை இந்த கூல்ட்ரிங்க்ஸ் நைட்டு சாப்பிட்டோம் அதனால தான் உடம்பு சரியில்லை, ரொம்ப கோல்டாக சாப்பிட்டோம் அப்படின்னு ஒரு சில காரணங்கள் தெரியும். சரிங்களா? இப்போ அதே மாதிரி தான் இப்போ ஒரு நம்ம ஒரு நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது அப்படின்னா அதுக்கான ஒரு காரணங்கள் இருக்கும். அப்போ நம்ம தைராய்டு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கும் நமக்கு நம்மளுடைய உணவு முறைகள் ஒரு காரணமாக இருக்கும் இல்லையா? ஸோ நம்ம ஹெல்த்தை வந்து எப்பயுமே வந்து சரியாக நம்ம பார்த்துக்கிறது நம்மளுடைய கடமை. நம்மளுடைய ஹெல்த்து நீங்கள் நம்ம கரெக்டாக பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு ஜாபோ எந்த ஒரு வேலையும் நம்மளால் வந்து கரெக்டாக பார்க்க முடியும்.
இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பணம் இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. பணம் இருந்தால் மட்டும் சாத்தியமாகாது, நம்மளுடைய உடலும் ஹெல்த்தும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? தைராய்டு என்பது மனிதர்களின் கழுத்தில் பட்டாம்பூச்சி வடிவ சுரப்பியாகும். மூளை, இதயம், தசைகள் மற்றும் பிற உறுப்புகள் சரியாக இயங்குவதற்கு தேவையான ஹார்மோன்களை தைராய்டு சுரப்பி வெளியிடுகிறது. சரிங்களா? தைராய்டு வந்து இப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? மூளை, இதயம், தசைகள் மற்றும் பிற உறுப்புகள் சரியாக இயங்குவதற்கு தேவையான ஹார்மோன்களை தேவையான ஹார்மோன்களை தைராய்டு சுரப்பி வெளியிடுகிறது. ஸோ அப்போ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. ஸோ அப்போது மூளை, இதயம், பிற உறுப்புகள் அனைத்திற்கும் வந்து இந்த தைராய்டு சுரப்பி வந்து ஒரு இன்றியமையாதமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த தேவையான ஹார்மோன்கள் வந்து நம்ம தைராய்டு சுரப்பி தான் வந்து வெளியிடுகிறது. ஸோ அப்போ நமக்கு ஒரு இந்த தைராய்டு பிரச்சனைகள் ஏற்படுகிறது அப்படிங்கும்போது நமக்கு அது எவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்குது. நமது உடல்களில் நிறைய மாற்றங்கள் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் நம்மளுடைய நிறைய பிரச்சனைகள் வரும். அது என்னங்கிறது இப்போ சொல்ல போகிறேன். சரிங்களா? ஸோ நம்ம தைராய்டு பொறுத்த வரைக்கும் அதிகமாக பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள். சரிங்களா? அவங்களுடைய வேலைப்பளு, அவங்க எடுத்துக்கிற உணவு முறை, அவங்க எந்த மாதிரி ஒர்க்கில் எந்த மாதிரி கல்ச்சர் இருக்கிறாங்க, சரிங்களா, அவங்க எந்த மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க, எந்த டைம் எவ்வளோ நேரம் ஒர்க் பண்ணுறாங்க, கரெக்டாக சரியான நேரம் தூங்குறாங்களா, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ அதை பொறுத்து தான் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் ஏற்படுகிறது. மனித உடலுக்கு தேவையான அளவு தைராய்டு சுரக்கப்படாவிட்டால், மனித உடலுக்கு தேவையான அளவு தைராய்டு சுரக்கப்படாவிட்டால் இது ஹைப்போ தைராய்டிசம் எனப்படுகிறது. ஹைப்போ தைராய்டிசம் எனப்படுகிறது. ஒருவேளை அதிகமாக சுரந்தால் அது ஹைப்பர் தைராய்டிசம் எனப்படுகிறது. ரெண்டு டிஃப்ரெண்ட். தைராய்டுங்கிறது பொதுவாக ஹைப்பர், ஹைப்போ இந்த ரெண்டு வகை தான் அதிகமாக சொல்லுவாங்க. இப்போ இன்னொரு முறை கூட சொல்லியிருக்கிறாங்க. பட் இதில் ரெண்டு முறை தான் வந்து மெயினாக சொல்கிறாங்க. பட் தைராய்டு அப்படிங்கிறது பொதுவான நேம். அதில் எந்த ஹைப்பர் தை தைராய்டா இல்லை ஹைப்போ தைராய்டா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. பட் தைராய்டு பாதிக்கப்பட்டுருச்சுனாலே நாம் முதல்ல ஒரு மருத்துவரை அணுகி அதுக்கான என்ன ட்ரீட்மெண்ட்டு, எந்த மாதிரி வழியில் பாதுகாக்கலாம், நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அதை ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஸோ மனித உடலுக்கு தேவையான அளவு, சரிங்களா, சுரக்கப்படாவிட்டால், தைராய்டு சுரக்கப்படாவிட்டால் அது ஹைப்போ தைராய்டிசம். இப்போது ஹைப்போ தைராய்டிசம் இருக்கிறவங்களுக்கும் ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கிறவங்க எந்த மாதிரியெல்லாம் உணவுகளெல்லாம் எடுத்துக்கணும், எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நான் கடைசியாக சொல்ல போகிறேன். சரிங்களா? எப்போயுமே இந்த வீடியோ முழுசாக, அதனால தான் வந்து தைராய்டை பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக நான் இப்போ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒருவேளை தைராய்டு அதிகமாக சுரந்தால் அது ஹைப்பர் தைராய்டிசம் எனப்படுகிறது.
ஸோ அப்போ தைராய்டு வந்துருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம அதை எப்படி தடுக்க போகிறோம், எந்த மாதிரி நம்ம அதை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. நம்ம வர்றதை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுனால அது கொஞ்சம் சீரியஸ் ஆனதுக்கப்புறம் தான் வந்து தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் அவங்க டாக்டர்ஸை டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள அணுகி அவங்க கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணி அது ஒரு ஸ்டேஜில் ரொம்ப அதிகமாக போயிடுது. சரிங்களா? அதேமாதிரி இவர்களுக்கு அதிக பசி, வியர்வை உண்டாகும், அதிகமாக பசி எடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இப்போ பொதுவாக நம்ம எவ்வளோ நேரம் எத்தனை டைம் சாப்பிடணும் அப்படின்னா மூணு நேரம் சாப்பிடுவோம் பொதுவாக. பட் அவங்க வந்து அஞ்சு நேரம் ஆறு நேரம் சாப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் நினைக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க அப்படிங்க, அந்த மாதிரி கிடையாது. அவங்களுக்கு நார்மலாகவே பசி அதிகமாக உண்டாகும். சரிங்களா? கழுத்துக்கழலை எனும் இந்த குறைபாடு கோயிட்டர் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா தைராய்டுங்கிறது கழுத்துக்கழலை, கழுத்துக்கழலை எனும் இந்த குறைபாடு கோயிட்டர் என ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த ஒர்க்கே பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு வியர்வை வந்து ரொம்ப அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். நம்ம கேட்போம், என்ன சாதிச்சேன்னு உனக்கு வியர்வை அதிகமாக வருது, ரொம்ப செட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்போம். நீங்கள் அதை நோட் பண்ணிடுவீங்களான்னு தெரியாது. நம்ம அதே மாதிரி பார்த்திங்கன்னா, டேய் இப்போ தான்டா சாப்பிட்ட, நீ சாப்பிட்டு ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கூட இல்லை, அதுக்குள்ளே நீ மறுபடியும் சாப்பிட்ற. அப்போ கோவமாக சொல்லுவாங்க நண்பர்களாக தான் என்ன சொல்லுவாங்க, பசிக்குது நான் சாப்பிட்றேன், என் காசு என் டப்பு என் சாப்பாடு எங்கள் வீடு, நான் என்ன வேணாலும் சாப்பிடுவேன், உனக்கு என்னடா வந்து அப்படிம்பாங்க. அப்போது அப்போ நம்ம எந்த டைமில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. உணவு தொடர்ந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம சொல் குறை சொல்லவும் முடியாது. ஏன்னா சாப்பாடு சாப்பிடும்போது நம்ம வந்து இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது, தைராய்டு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அப்போது நாம் இந்த பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது. இப்போது ஹைப்போ தைராய்டுன்னு அறிகுறிகள் என்ன? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ரெண்டு தைராய்டு பிரச்சனை. இப்போ தைராய்டுங்கிறது ஹைப்போ ஹைப்பர், இந்த ரெண்டில் ஹைப்போ தைராய்டு அறிகுறிகள் என்ன அப்படின்னா உடல் பருமன், முகம் கால்கள் வீக்கம், அப்புறம் சோர்வாகும், பசி இல்லாமல் போவது, அதிக தூக்க உணர்வு, அதிகமாக குளிர்வது போன்ற உணர்வு, பெண்களுக்கு மாதவிடாய் சுழற்சியில் மாற்றம், முடி உதிர்தல் போன்றவை ஹைப்போ எனவும் சொல்லுவாங்க. அப்போது ஹைப்போ தைராய்டு அப்படிங்கிறது உடல் பருமன். இப்போ அவங்க நார்மலாக இருந்து நார்மல் வீட்டில் தான் இருந்திருப்பாங்க. இப்போ நம்ம சொல்லுவோம் இல்லையா, எங்கேயாவது வேலைக்கு போகிறோம், இல்லை ஒரு ஆறு மாதம் ஒரு ஃபாரின் போயிட்டு வரோம் அப்படிங்கும்போது நம்ம டக்குன்னு சொல்லுவோம், டேய் என்னடா ஒல்லியாக இருந்த இவ்வளோ குண்டாயிட்ட அப்படிம்பாங்க. அது காமனாக வருது. பட் நமக்கு அது டிஃப்ரெண்ட் தெரியும். உடல் பருமன், முகம் கால்கள் வீக்கம், அப்புறம் பார்த்திங்கன்னா முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். நமக்கு இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும். இது எல்லாமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ ஒருத்தருக்கு, இப்போ உடல் பருமன், முகம் கால்கள் வீக்கம், ரொம்ப சோர்வாக இருக்கிறது, பசி இல்லாமல் போகுது, பசிக்கவே பசிக்காது. அவங்க எப்போ கேட்டாலும் பசிக்கலடா மாப்பிள்ள, பசிக்கலடா அப்படிமா. ஸோ அந்த மாதிரி பசிக்காமல் இருக்கிறது. அதிக அதீத தூக்க உணர்வுனா அவங்க ரெகுலராகவே நார்மலாக எட்டுலேருந்து பத்து மணி நேரம் தூங்குறது இல்லாமல் அதிக நேரம் தூங்குவாங்க. பொதுவாகவே அதுக்கு மேலே தூங்குறது. இப்போ அங்கே தூங்குறது இல்லாமல் வெளியில் வந்துட்டு இங்கே எங்கேயாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஒர்க்லேயே பார்த்திங்கன்னா ஒரு டயர்டாக தெரிவாங்க, ஒரு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்காது, ஏனோ வந்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து ஓரளவுக்கு நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். அடுத்தது ஹைப்பர் தைராய்டினுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போது ஹைப்போ பார்த்தோம், இப்போ ஹைப்பர் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல உணவுகளை உட்கொண்டாலும் உடல் எடை குறையும். நல்ல உணவுகளை உட்கொண்டாலும் உடல் எடை குறையும். கை கால்கள் நடுக்கம் ஏற்படும். ஸோ கை கால்கள் அதிகமாக நடுக்கும். இப்போ நார்மலாக நடுங்கிறதுக்கும் ரொம்ப அதிகமாக டிஃப்ரெண்ட் தெரியும் உங்களுக்கு. அப்புறம் திடீரென மனநிலை மாறும், கொஞ்சம் வெயில் அடித்தாலும் நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாமல் போவது, மூச்சு சீரற்று இருப்பது, இதய துடிப்பு சீரற்று இருப்பது, கண் பார்வை மங்குவது, கண் பார்வை மங்குவது, இவை ஹைப்பர் என சொல்லப்படுகிறது. இதெல்லாமே ஹைப்பர் பிரச்சனை. ஸோ ஹைப்பர் தைராய்டு அறிகுறிகள் என்ன? ஹைப்போ தைராய்டு அப்படிங்கிறது என்ன? உடல் பருமன், முகம் கால்கள் வீக்கம் போன்ற பிரச்சனைகள். இப்போது ஹைப்பர் அப்படிங்கிறது என்ன? நீங்கள் என்ன தான் நீங்கள் ஹெல்த்தான உணவு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் உடல் எடை குறையும், கை கால்கள் நடுக்கம், திடீரென மனநிலை மாற்றம், கொஞ்சம் வெயில் எடுத்தாலும் நம்மளால் தாங்கிக் கொள்ள முடியாது. பா வெயில் சுடுதுற சாமினா நிற்க முடியல அப்படிம்பாங்க. ஆனால் விவசாயிகளோ ரொம்ப வெயிலில் வேலை செய்கிறவங்க, பெயிண்ட் அடிக்க பெயிண்ட் வேலைகள் இருக்கிறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் சாதாரணம், ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்குவாங்க. அப்போது அப்புறம் மூச்சு சீரற்று இருப்பது, இதய துடிப்பு சீரற்று இருப்பது, இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் ஹைப்பர் தைராய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண் பார்வை மங்குவது, இதெல்லாம் வந்து ஹைப்பர்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஹைப்பர்னா எந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும், ஹைப்போனா எந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவுக்கு உங்களால் வந்து தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? இதுதான் வந்து தைராய்டினுடைய பேசிக்காக இருக்கிற ரெண்டு விதமான தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது. இந்த ரெண்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக எடுத்துகிட்டு இருப்பீங்க. ஸோ இதில் ஒரு பங்கு இருக்கிறவங்க இதெல்லாம் அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு யோசிங்க. ஒரு சிலருக்கு இன்னும் தெரியாமையே இருக்கும். ஸோ அப்போ தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு இப்போ இதை இதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் உங்கள் உங்கள் உடலில் உங்கள் உங்கள்கிட்ட நடந்தது, பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு டாக்டர்ஸ்கிட்ட என்னங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப நல்லது. சரிங்களா? அது வந்து எப்பயுமே வந்து நமக்கு நல்லது. ஃப்யூச்சரில் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகாமல் இருக்கிறது நம்ம ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு லிட்டர் ரத்தத்தில் ஜீரோ புள்ளி ஐந்து முதல் ஐந்து மில்லி வரை தைராய்டு இருக்க வேண்டும் என சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனி சொல்லியிருக்கு. சரிங்களா? இது வந்து அந்த கம் அந்த நிறுவனம் வந்து சொல்லியிருக்கு, ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த நியூஸ்லாம் வந்து நான் நான் வெப்சைட் டீட்டெயில்ஸ்லேருந்து எடுத்தேன். சரிங்களா? நான் வந்து நெட்லேருந்து எடுத்தேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் ரத்தத்தில் ஜீரோ புள்ளி ஐந்து முதல் ஐந்து மில்லி வரை தைராய்டு இருக்க வேண்டும் என சர்வதேச அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு வந்து ஸ்டார் ஹெல்த் நிறுவனம் சொல்லியிருக்கு, இன்சூரன்ஸ் நிறுவனம் சொல்லியிருக்கு. பட் தைராய்டு அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு ஒரு ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் தெரிஞ்சதுக்கப்புறமும் பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து எல்லா தைராய்டு இருக்காது. ஏன்னா இப்போ உடல் பருமன் ஏறுறது, முகம் கால்கள் வீக்கம் அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, நேற்று ஃபுல்லாக தூங்கல மச்சான், ரொம்ப நேரம் வேலை செஞ்சதுன்னா அதான் கால் கொஞ்சம் வீங்கி போச்சு. ஸோ அப்போது ஒரு சிலர் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. இப்போ இப்போ சாதாரணமாக முகம் வீங்கிறது, கை கால் வீக்கம், இதெல்லாம் வந்து நார்மலாக இருக்கிறது, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை பற்றி முழுமையாக தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து தெரியும் இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் பிரச்சனைகள் வரும், இதை வந்து நம்ம கரெக்டாக சரி பண்ணிக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படிங்கிறது வந்து யாருக்கு தெரியும்? பிரச்சனை ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கங்க. ரத்தத்தில் டிஎஸ்ஹெச் அளவு தைராய்டு சுரப்பி சரியாக இருக்கிறதா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள உதவும். சரிங்களா? அப்போது நம்ம தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்ம அதை கண்டிப்பாக என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அப்போது நம்ம இந்த தைராய்டு பிரச்சனை வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அதிகமானோர் பாதிக்கப்படுறாங்க. அதிகமான மக்கள் பாதிக்கப்படுவதால் இந்த பிரச்சனைகள் இருக்குது பொதுவாகவே. இப்போ தைராய்டு வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் சிலருக்கு தெரியறதில்ல. தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்து ரொம்ப கஷ்டம். இந்த பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா அவங்க அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு தேவைப்படும். அப்போ ரெஸ்ட்டு ஃபுல்லாக தேவைப்படும் போது அவனால் என்ன ஒர்க் செய்ய முடியும் அப்படின்னு ஒன்று இருக்குது. இது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எதுவுமே அதிகமாக தெரியாது. இந்த தைராய்டு பிரச்சனை அதிகமாகிருச்சே அப்படிங்கும்போது தான் பிரச்சனைகள் உருவாகும். அப்போது நம்ம எடுத்துக்கிற உணவுகள் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இது வந்து நம்ம சரியாக ஃபாலோ பண்ணுறோமா இல்லைங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
குழந்தைகள் பிறந்த உடனே அவர்களுக்கு பிரச்சனை இருந்து கண்டறியாவிட்டால் மூளை வளர்ச்சி பாதிக்கப்படும். இப்போது பிறக்கிற குழந்தைகளுக்கு கூட இந்த பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் குழந்தை பிறந்த உடனே அவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சிக்கல அப்படின்னா அவங்களுக்கு மூளை வளர்ச்சிகள் பாதிக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ மூளை வளர்ச்சிகள் மூளை வளர்ச்சி பாதிக்கப்பட்டுச்சுனாலே குழந்தைங்கனால இயல்பாக இருக்க முடியாது. ஒரு நார்மலாக எந்த ஒரு குழந்தைகள் வய வயது வளர வர குழந்தைகள் வந்து வளர்ச்சி அடைய அடைய அவங்களால வந்து ஒரு நார்மலாக ஒரு இயல்பான வாழ்க்கை வாழ முடியாது. அவர்களுக்கு துணை தேவைப்படும் அவர்களுக்கு துணை தேவைப்படும். ஸோ அப்போது அவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்பராக இருக்க வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படும். குழந்தையை பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அப்போது குழந்தை பிறந்த உடனே அவர்களுக்கு பிரச்சனை இருக்கா இல்லையா, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அப்போ நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சிகள் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போது நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், நம்ம எந்த மாதிரி குழந்தைகளை பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா இப்போ ஒரு சில குடும்ப குடும்ப ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக ஒரு குழந்தைகள் பிறக்குது அப்படின்னா அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா வம்சாவளியாக பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் இல்லை அவங்களுடைய கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதர் இல்லை அவங்களுடைய காலத்தில் இருந்த ரிலேட்டிவ்ஸில் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே தைராய்டு பிரச்சனைகள் தொடர்ந்து வம்சாவளியாக இருக்குது அப்படின்னா அப்போது வருகை எதிர்காலத்தில் பிறக்கின்ற குழந்தைகளுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் சூழல் இருக்குது. ஸோ அதுவும் நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாதிரி அனைத்து எல்லாத்தையுமே வந்து நம்ம செக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். உடலில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கா ஏற்படுதா அப்படின்னா நம்ம உடனே வந்து அதை பார்த்து நம்ம அதை சரி பண்ணுறது தான் வந்து பண்ணணும். இப்போது தைராய்டு இருப்பவர்கள் சாப்பிட வேண்டிய உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு பெரிய விஷயம். எல்லோரும் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் இப்போ நான் ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்க எந்த மாதிரி எடுத்துக்கலாம், என்னென்ன உணவுகள் அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். முட்டை, மாட்டிறைச்சி, இறால், அயோடின் கடற்பாசி, மீன், மட்டி, அயோடின் என பெயரிடப்பட்ட டேபிள் உப்புகள், பால், பாலாடை கட்டி, தயிர், மாட்டிறைச்சி கல்லீரல், கோழி ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஹைப்போ ஹைப்பர் தைராய்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் ரெண்டையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் ரெண்டையுமே நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? ஸோ ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்க, சரிங்களா, நல்லா தெரிஞ்சுங்க. ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்க முட்டை, மாட்டிறைச்சி, இறால், அயோடின் கடற்பாசி, மீன், மட்டி அயோடின் என பெயரிடப்பட்ட டேபிள் உப்புகள், பால், பாலாடை கட்டி, தயிர், மாட்டிறைச்சி கல்லீரல், கோழி ஆகியவற்றை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் குறிப்பிட்டுள்ள உணவுகள் மட்டும் இல்லாமல் இன்னும் சில உணவுகள் இருக்கலாம். சரிங்களா? அப்போது நான் இது குறிப்பிட்டுள்ள உணவுகள் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் மேக்ஸிமம் ஒரு அறுபது சதவீத உணவு வந்து நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ நீங்கள் தைராய்டு பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணுங்கள். அவங்க லிஸ்ட்டு சொல்லுவாங்க எந்த மாதிரி எந்தெந்த உணவுகளாக எடுத்துக்கலாம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக டாக்டர் இப்போ நான் குறிப்பிட்டுள்ள உணவுகளையும் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்போது இந்த ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்க இது போன்ற உணவுகளெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது போன்ற உணவுகள்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இதை அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விரைவில் தைராய்டு பிரச்சனை குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எடுத்துக்கிற உணவு முறை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்மளுடைய உடல்களில் வந்து அதிகமான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம எடுத்துக்கிற உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப ஒன்று. சரிங்களா? அதுவும் ஒன்று. சரிங்களா? ஸோ அது வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஒரு தினமும் நம்ம எந்த மாதிரி உணவுகள் சாப்பிட்றோம் அப்படின்னு ஒன்று இருக்குது. எந்த அளவு எவ்வளோ எந்த அளவிற்கு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஒரு ஃப்ரூட்ஸாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம எப்படியெல்லாம் எடுத்துக்கிறோம், எந்த மாதிரி சாப்பிட்றோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நம்ம அதெல்லாம் இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து தான் உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். அப்போது ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்க என்னென்ன உணவுகள் சாப்பிடணும்னு பார்த்துட்டோம். இப்போது ஹைப்பர் தைராய்டு இருக்கிறவங்க எந்தெந்த உணவுகள் சாப்பிட்ணும் அப்படின்னு இப்போ சொல்கிறோம். சரிங்களா? ஹைப்பர் தைராய்டு இருக்கிறவங்க உப்பை குறைக்க வேணும். பொதுவாகவே உப்பை குறைக்க வேணும். முட்டை, வெள்ளைக்கரு, முட்டை வெள்ளைக்கரு, ஃப்ரெஷ் பழங்கள், உப்பு இல்லாத நட்ஸ். நட்ஸு வந்து நம்ம நட்ஸ் அப்படிங்கும்போது ரொம்ப அதிகமாக எடுத்துக்கூடாது. அப்படி எடுத்துக்கிறீங்க உப்பு இல்லாத நட்ஸ் எடுத்துக்கணும். உப்பு இல்லாத பிரெட், பால் சார்ந்த பொருட்கள். நான் ஏற்கனவே அந்த இதில் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஹைப்போ சொல்லியிருக்கேன், சேம் அதே மாதிரி தான். அப்புறம் முளை கட்டிய தானியங்கள், கடுகு போன்றவற்றை சேர்த்துக்கொள்ளுங்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதில் குறிப்பிட்டுள்ள உணவுகள், இப்போது இதில் குறிப்பிட்டுள்ள உணவுகளை வந்து நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். இது வந்து ஹைப்பர் தைராய்டு பிரச்சனையும் இருக்கிறவங்க, ஹைப்பர் தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த உணவுகளெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்போது நம்ம எந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போது ஹைப்போ இருக்கிறவங்க, ஹைப்பர் இருக்கிறவங்க, இந்த ரெண்டு தைராய்டு பிரச்சனைகள் இருக்கிறவங்க எந்தெந்த உணவுகளெல்லாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு பேப்பர்ஸில் எடுத்து நீங்கள் அதை எழுதி பத்திரமா கேர்ஃபுல்லாக அதை நீங்கள் தினமும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் ஷெடியூல் மாதிரி கூட போட்டுக்கலாம். இன்றைக்கு இந்த உணவு, இந்த நெக்ஸ்ட் டே இந்த மாதிரி உணவு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி உணவு போட்டு அதை லிஸ்ட் அவுட் பண்ணி கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் உணவுகள் வந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. நீங்கள் வேறு ஏதாவது விஷயம் இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கும் போது நம்ம எப்படி கேர்ஃபுல்லாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அதே போல் நம்மளுடைய உணவு முறைகளை வந்து நம்ம பாதுகாப்பாக எடுத்துக்கணும். அதை கேர்ஃபுல்லாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? அதனால் நீங்கள் உணவுகளை பொறுத்த வரைக்கும் சரியாக எடுத்துக்கணும். கண்டிப்பாக டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணாமல் எடுத்துக்காதீங்க. சரிங்களா? அதுவும் சொல்லிடுறேன். நீங்கள் எப்பயுமே ஒரு டாக்டர்ஸ்கிட்ட டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்போது ஹைப்பர் ஹைப்போ ரெண்டு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டேன். அப்போ அடுத்ததாக வந்து நீங்கள் இந்த உணவுகளாக நீ எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னு. இப்போ இதில் இல்லாமல் இன்னும் நிறைய உணவுகள் இருக்குது. ஒரு நண்பர் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், பிளாக் கிரேப்ஸ் சாப்பிட்லாமா அப்படின்னு. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் பழங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், அதில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. ஆனால் நாம் அது எடுத்துக்கிற முறைகள் இருக்குது. ரெண்டாவது தைராய்டு பிரச்சனை. இப்போ நீங்கள் ஒரு கிரேப்ஸ் எடுத்துக்கிறீங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸை செலக்ட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். பொதுவாக நீங்கள் இதே ஜூஸ் போட்டு குடிச்சிங்கன்னா அதில் ஐஸ் போடுறது, சுகர் ஆட் பண்ணுறது, ஹனி ஆட் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஸோ ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸு பொதுவாக சாப்பிட்லாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட மட்டும் ஒரு கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இப்போ ஹைப்பர் தைராய்டு உள்ளவர்கள் பன்னீர், முட்டைக்கோஸ், சர்க்கரைவள்ளி கிழங்கு, பீச், ஸ்ட்ராபெரி, நட்ஸ் வகைகளை தவிர்க்கலாங்கிறாங்க. ஸோ இப்போ ஹைப்பர் இருக்கிறவங்க அதில் உப்பு இல்லாத நட்ஸ் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? இப்போ இதில் நட்ஸ் வகைகளை தவிர்க்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ நான் சொல்கிறது தான், இப்போ முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. சரிங்களா? நட்ஸ் வகைகள் எடுத்துக்கலாம், பட் ரொம்ப அதிகமாக ஜாஸ்தியாக எடுக்கக்கூடாது. அதே மாதிரி ஹைப்போ தைராய்டு இருக்கிறவங்க சர்க்கரை சத்து நிறைந்த உணவு, சர்க்கரை அதிகமாக சேர்த்து உருவாக்கப்பட்ட உணவுகள், அப்புறம் பதப்படுத்தப்பட்ட மற்றும் அதி அதிக நாட்கள் சேமித்து வைத்த உணவுகள், வறுத்த உணவுகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? போன்றவற்றை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து தவிர்க்கணும் பொதுவாக. சரிங்களா? இப்போ பொதுவாக த தைராய்டு இருக்கிறவங்க ஆப்பிள், ஆரஞ்சு நான் பொதுவாக சொல்கிறேன், இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
சரிங்களா? இதெல்லாம் பொதுவாக எடுத்துக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் தாராளமாக எடுத்துக்கலாம். அதுலேயும் சர்க்கரை அளவு அதிகமாக இல்லாத பழமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. ஸோ இதில் அதுதான் சொல்கிறாங்க, ஹைப்போ தைராய்டு இருக்கிறீங்க, சர்க்கரை சார்ந்த நிறைய உணவுகள், சர்க்கரை வைத்து உருவாக்கப்பட்ட உணவுகள் நம்ம தவிர்க்கணும். பதப்படுத்தப்பட்ட மற்றும் அதிக நாட்கள் சேமித்து வைத்த உணவுகள் இதையும் நம்ம தவிர்க்கணும். வறுத்த உணவுகள் போன்றவற்றை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கோதுமைகளை தவிர்க்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க அதிகமாக சப்பாத்தி எடுத்துக்குவாங்க. வந்தோடனே ஏதோ ஒரு கடைக்கோ ஒரு மெஸ்ஸுக்கோ ரெஸ்டாரண்ட்டு ஹோட்டலுக்கு எங்கே போனாலும் கோதுமை சப்பாத்தி இருக்கா, கோதுமை ஒரு வெறும் கோதுமை வச்சு உருவாக்கப்பட்ட சப்பாத்தி இருக்காமாங்க. சப்பாத்தி நல்லது இல்லை, மைதா சப்பாத்திலாம் அதிகமாக பண்ணுறதில்ல. பட் அதையும் கேட்பாங்க, கோதுமையில் கோதுமை தானே பயன்படுத்துகிறீங்க, கோதுமை வச்சு தானே சப்பாத்தி பண்ணுறீங்கம்மாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சப்பாத்தி நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டால் ஒரு சிலருக்கு உடல் உஷ்ணம் ஏற்படும், சூடு. ஒரு சிலருக்கு அந்த தொடர்ந்து ச சப்பாத்தி எடுத்துக்கிறவங்களுக்கு உடல்நிலை சீராக இருக்காது. ஸோ நம்ம அதிகமாக சப்பாத்தி எடுத்துக்கக்கூடாது. பரோட்டாவும் அதிகமாக எடுத்துக்கூடாது. பரோட்டா வந்து முடிஞ்சளவு சுத்தமாக எடுத்துக்காதது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் வெள்ளை சர்க்கரை, பதப்படுத்தப்பட்ட உணவு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிஸ்கெட், கோதுமை போன்ற பசையம் உள்ள தானியங்கள், சூரியகாந்தி எண்ணெய், கடுகெண்ணெய், நிலக்கடலை எண்ணெய் போன்ற விதை எண்ணெய்களை தவிர்க்க வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி பால் பொருட்களால் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் வந்தால் அவற்றை உட்கொள்வதை தவிர்க்கவும். மது, துரித உணவு, காஃபின் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தைராய்டில் உள்ளவர்கள் பொதுவாக சாப்பிடக்கூடாத உணவுகள். சரி, இப்போ நீங்கள் தைராய்டு பிரச்சனை ஹைப்போ இருந்தாலும் சரி, ஹைப்பர் இருந்தாலும் சரி, ஜென்ரலாக நீங்கள் இந்த உணவுகளெல்லாம் எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து என்னுடைய ஒப்பீனியன். சரிங்களா? ஃபஸ்ட்டு தை தைராய்டு இருக்கிறீங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வெள்ளை சர்க்கரை சம்மந்தப்பட்ட உணவுகள், ஸ்வீட்ஸு எதுவுமே எடுத்துக்க கூடாது. பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பிஸ்கெட்ஸ், கோதுமை போன்ற பசையம் உள்ள தானியங்கள், சூரியகாந்தி எண்ணெயெல்லாம் எடுத்துக்கவே கூடாதுங்க. ஓகேங்களா? சூரியகாந்தி சன்ஃப்ளவர் ஆயிலெலாம் எடுத்துக்கவே கூடாது. பட் நம்ம மக்கள் முக்கால்வாசி அதை தான் பயன்படுத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை எடுத்துக்கூடாது. கடுகெண்ணெய், நிலக்கடலை எண்ணெய், நிலக்கடலை கடலை எண்ணெய் இல்லாமல் கிரவுண்ட் ஆயில் இல்லாமல் நிறையா கிரேவி குழம்புலாம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன் நம்ம ஊரில். ஸோ அதெல்லாம் எடுத்துக்கூடாது. அதெல்லாம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பால் பொருட்கள், அதாவது பால் பொருட்கள் நீங்கள் எடுத்துக்கிறது, பால் பொருட்களால் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் வந்தால் அவற்றை உட்கொள்வதை தவிர்க்கவும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் தவிர்க்கணும், எதெல்லாம் எடுத்துக்கணும், உணவுகள் சாப்பிட்ணும், எதெல்லாம் எடுத்துக்கணும், எதெல்லாம் எடுத்துக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் முழுமையாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கு தைராய்டுனா என்ன, எதனால் வருகிறது, தைராய்டு வந்தால் என்னென்ன பிரச்சனைகள் நம்ம உடலில் உருவாகும், அப்போ என்னென்ன உணவுகளை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நான் கண்டிப்பாக உங்களுக்கு மீண்டும் விரைவில் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.